Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது, சிலருக்கு பார்த்தீங்கன்னா கண்களில் அதிகப்படியான எரிச்சல் இருக்குங்க. அதை தொடர்ந்து சிலருக்கு கண்களில் நீர் வடிஞ்சுக்கிட்டே இருக்கும். இன்னும் ஒரு படி மேலே போய் பார்த்தீங்கன்னா கண்களில் அரிப்பும் அதே நேரத்தில் கண்கள் சிவந்து போகிற தன்மையும் இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க இந்த ரெமடியை தாராளமாக யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு இந்த ரெமடி கண்களில் உள்ள நோயை குணப்படுத்த ரொம்பவே எஃபெக்டிவாக ஒர்க் ஆகுங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இதனால நான் போடக்கூடிய ஒவ்வொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இதுக்கு நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோற்றுக்கற்றாழைங்க. இந்த சோற்றுக்கற்றாழை ரோட்டோரங்களில் வளர்ந்து கிடக்கக்கூடியது. எந்த ஒரு செலவுமே இல்லாமல் ரொம்ப ஒரு மருத்துவ குணங்களோட கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சோற்றுக்கற்றாழையை சொல்லலாங்க. அந்த அளவுக்கு இதில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த சோற்றுக்கற்றாழையை நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜே இல்லாட்ட கூட எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்கை இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குதேன், ஸோ பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சோற்றுக்கற்றாழையில் இரண்டு பக்கமும் இருக்கக்கூடிய முள்ளை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட மேல்புற தோலை வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை கட் பண்ணி எடுத்துட்டு மறுபடியும் ஒரு தண்ணியில் வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இதை ஏன் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோற்றுக்கற்றாழையில் இருக்கக்கூடிய அந்த எல்லோ கலர் ஜெல்னால நம்ம ஸ்கின்ல வந்து அரிப்பு தன்மை ஏற்படும். ஸோ அதை ரிமூவ் பண்ணுறதுக்காண்டி தான் மறுபடியும் ஒருக்கா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சோற்றுக்கற்றாழையை உங்களோட கண்களுக்கு மேலே வச்சு ஒரு ஒயிட் கலர் துணியினால், அதாவது சுத்தமான ஒயிட் கலர் துணியினால் கட்டி விட்டுக்கோங்க. இதை ஒரு ஹாஃப் அன் ஹவர் அளவுக்கு வச்சுருந்தா போதுங்க. சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து டென் மினிட்ஸ் வரை வச்சுட்டு ரிமூவ் பண்ணிடுங்க. இப்படி நீங்கள் பண்ணுறதுனால உங்கள் கண்ணில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நோயையும் குணப்படுத்தலாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you friends.